முக்கல முக்கல முக்கல.
என்ன என்னன்னு சொல்லுங்க. உங்களை முக்குங்க, உங்களை முக்குங்க, உங்களை முக்குங்க.
முக்குங்க.
ஏய், இரு இரு இரு.
முதல் முறையாக.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்.
இடையில இடையில 2 நாள் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால வந்து வீடியோ போடலை. இப்போ உடம்பு சரியாயிட்டு பாப்பாவுக்கு என்னம்மா
இப்பதான் கொஞ்சம்
ஆமா
சூப்பர் ஆயிட்டா. ஸோ இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயங்கரமான கேம்.
பரவாயில்ல.
அதாவது என்னன்னா, எல்லாரும் 3 பேரும் சேர்ந்து ஏதோ கொஸ்டின் கேட்க போகிறாங்களா என்கிட்ட. ஒரு
ஆமா,
கொஸ்டினை கேட்டு இந்த தலைய
10 கொஸ்டின்,
தலைய தண்ணிக்குள்ள முக்க போறோம்,
தண்ணிக்குள்ள முக்கி முக்கி எடுக்கணும்.
அதாவது
முக்க போறோம்.
3 பேரும் சேர்ந்து ஒரு 10 கொஸ்டின், 10 தானே,
10
ஆமா, 10
எத்தனை 10 கொஸ்டின் கேட்க
அம்மா 10.
10 கொஸ்டின்.
போகிறாங்களாம். அதில் ஏதாவது நான் தப்பாக பண்ணேன்னா என் தலையை வந்து இன்னும் இருக்குல்ல டப்பில் தண்ணி
ஒன்னும் முக்கிடுவேன்.
தப்பு தொண்ணி தொண்ணி
வச்சுருக்காங்க, இந்த தண்ணியில் வந்து என்னைய முக்க போகிறாங்களாம். பார்க்கலாம், எப்படியும் சொல்லி கரெக்டாக சொல்லிடுவேன். ஏதாவது 1 2
ஆமா, 1 2 10 தடவை முக்க வேண்டியது இருக்கும்.
1 2 ஃபுல்லாமே.
சரி பார்ப்பேன். அது சப்போஸ் ஏதாவது அப்படின்னாலும் அந்த வெயிலுக்கு நல்லா வெயில் அடிக்குது இல்லை,
ஆமா ஆமா, அப்பா அவுட் ஆயிட்டா தண்ணிக்குள்ள
ஆ தண்ணி தண்ணி
நல்லா ஜில்லுன்னு தானே இருக்கும், பார்த்துருவோமே.
தப்பா அப்பா தப்பு பண்ணா தண்ணியில தானமா முக்கணும்.
தண்ணி.
ஆமா ஆமா ஆமா,
சரி பார்ப்போம், சரி பார்க்கலாம்.
ம்
தப்பா சொன்னா தண்ணிக்குள்ள முக்கணும்.
சரி வெயிலுக்கு நல்லா தானே இருக்கும், பார்த்துடலாம்.
சரி
சரியா
கையில ஏதோ இந்த பிள்ளை
சரி,
பாப்பா, ஸ்டார்ட் பண்ணுவோமா?
எழுதி வச்சிருக்கு.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
1 2 3 ரெடி.
இந்த பிள்ளை கையில எழுதி வச்சிருக்கு.
முக்க போறோம், முக்க போறோம்.
நீ பக்கத்துல நின்னு அப்பாட்ட.
அப்போ மொதல் கொஸ்டினே
எங்க நின்னு?
தெரியுமா?
சரி,
அதெல்லாம் தெரியும்.
இந்த சைடு ஒரு ஆள் நின்னு அப்பா.
அப்பாங்க ரொம்ப நேரம் பிடிச்சி இப்படி முக்கிட கூடாது, அப்போ பாவம்ல.
நான் இந்த பக்கம் இருக்கேன், நீ அந்த பக்கம்.
ஆமா, பாவம்ல.
அப்படி லைட்டாக அப்படி
தெரியும்.
எப்படி?
முக்கிட்டு அப்படி எடுத்துடணும்னே.
நான் பண்ணி காமிக்கேன், நான் பண்ணி காமிக்கேன்ப்பா.
நடுவர், நான் நடுவர்.
நீ நடுவரா?
ஆரம்பிக்கலாமா?
எத்தனை கொஸ்டின் மொத்தம்?
வாங்க செய்யலாம்.
எத்தனை? Wait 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 wait, மொத்தம் எத்தனை கொஸ்டின்?
சரி
10 கொஸ்டின்.
மொத்தம் 10.
ஆளுக்கு தெரியுற மாதிரி வா கொஞ்சம். எத்தனை கொஸ்டின் மொத்தம்?
மொத்தம் 10 கொஸ்டின்.
10ஆ?
ஆமா, ஃபர்ஸ்ட் ஈஸியானது கேட்போமா?
சரி, கொஞ்சம் ஈஸியானதாக கேட்கணும், என்ன தெரியா?
ரியான் அப்பாட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறியா?
சரி, ஏதாவது இந்த தேதி கீதி வர மாதிரி உள்ளது எதை முதல்ல கேட்காத, முதல்ல கொஞ்சம் ஈஸியானது கேளு.
தேவி வர மாதிரி வேண்டாமா? சரி, நான் கொஞ்சம் சொல்லி கொடுக்குறேன்.
சரி,
சரி, ஃபர்ஸ்ட் நான் கேட்கேன்,
ரெடி ஸ்டார்ட்.
நான் கேட்கேன் ஃபர்ஸ்ட்.
போருக்கு நான் ரெடி.
சரி, ஃபர்ஸ்ட் நான் கேட்கட்டுமா ரியான் கேட்கட்டுமா?
சரி, நான் நான் நான்
நான் கேட்கேன், நான்
யாருனாலும் கேளுங்க.
நான்
கேட்கேன், நான் கேட்கட்டா?
இரு, நான் உனக்கு வேற
ஏன்?
அப்பா, நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்க போறேன்.
கொஸ்டின் தருவேன்.
ம்
நீங்க இந்த கொஸ்டின் தான் மாட்டுவீங்க.
ம்
ஏன்னா இது அம்மா வீட்டு சம்மந்தப்பட்டது.
வசமா மாட்டேன். அம்மா இது சம்மந்தப்பட்டதா அப்போ கண்டிப்பா தெரியாது அப்பாவுக்கு.
ம் சரியா
சொல்லட்டா? சார்லஸ் மாமா இருக்கிற ஏரியா
எந்த கண்ட்ரில
எந்த
இருக்கு.
இருக்கான்?
கண்ட்ரி
சார்லஸ் மாமா இருக்குது அபுதாபி, அதெல்லாம் தெரியும். சிங்
பரவாயில்ல, தப்பிச்சிட்டாங்க. சரி, அடுத்த கொஸ்டின் பாப்பா அம்மா கேக்குறேன், சரியா?
இது என்ன உனக்கு தெரியுமா?
அம்மா கேக்குறேன், இருங்க.
எனக்கு தெரியும். குவைத்தில் வச்சிருந்தாங்க.
எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் ஃபிளேவர் என்னது?
உனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் ஃப்ளேவரா?
ரொம்ப ஈஸியான அதான்
இல்ல இல்ல, அப்பாவுக்கு தெரியாது இது.
ரீசண்டாவே
அவன் தான் எல்லா ஐஸ்கிரீமும் சாப்பிட்றாளே.
Flavour chocolate flavour.
முக்கு.
என்ன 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 என்ன?
இது சாக்லேட் கிடையாது,
ஆ,
பட்டர் ஸ்காட்ச்.
பட்டர்ஸ்காட்ச்.
பட்டர் ஸ்காட்ச் தான் சொல்ல நினைச்சேன்.
முக்குங்க.
ஏ இரு இரு இரு.
முதல் முறையாக
ரெண்டாவது கொஸ்டின்ல அம்மா மாட்டிக்கிட்டாங்க.
ஆ நான் நான் இல்ல இல்ல, நான் பட்டர் ஸ்காட்ச் தான் சொல்லணும்னு நினைச்சேன்.
முக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் ஆனா நீ சாக்லேட் தானே அடிக்கடி சாப்பிட்றா. சரி ரைட்டு, ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க.
எப்படி பாரு பட்டர்ஸ்காட்ச் இது.
எப்ப அத சாக்லேட் அம்மாக்கு பிடிக்கும், ஐஸ்கிரீம்ல பட்டர்
சரி ரைட்டு, சரி பரவாயில்ல. ஆ ம் ம் சரி, கொஞ்சம் ஈஸியானது கேளுங்க.
சரி, அடுத்து பாப்பாக்கு சொல்லி கொடுப்போம் ஒரு கொஸ்டின், சரியா?
ம் என்ன?
நான் லாஸ்டா எதுல கம்மியா மார்க் வாங்கினேன்?
ஆ லாஸ்ட் இப்போ
பள்ளி போங்க
பாப்பா இப்ப
நான்
பள்ளி கப்பி
லாஸ்டா நடந்த எக்ஸாம்ல கம்மியா வாங்கின மார்க் வந்து எது?
ஆ இது ஈஸில, நான் தான் வந்திருந்தேனே பேரண்ட்ஸ் மீட்டிங்.
பரவாயில்ல, ஞாபகம் இருக்கணும்ல.
தமிழில் பாப்பா எல்லா
உங்களுக்கும் தெரியும்.
பரவாயில்ல.
இதுலேயும் மார்க் நல்லா எடுத்திருந்தேன்.
Correct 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 correct.
கேட்டுட்டு தமிழில் எல்லா இதுலேயும் நல்லா எடுத்திருந்தேன். அடுத்தானே பாப்பா தமிழில் மட்டும் கொஞ்சம் குறைச்சிருந்தேன், குறைஞ்சிருந்து.
ஆமா ஆமா, தமிழ் எனக்கு ரொம்ப தெரியாது.
அடுத்த வாட்டியெல்லாம் நல்லா எடுக்கணும் என்னம்மா? ம் சரி.
தமிழ் எனக்கு ஆனா ரொம்ப தெரியும்.
ம் ம் எத்தனை கொஸ்டின்?
எப்பா இப்போ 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 அம்மாவை பத்தி
தேர்ட் கொஸ்டின்.
ம் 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 ம்
தேர்ட் கொஸ்டின் அம்மாவை பத்தி. அம்மா இந்த சண்டையில போட்ட ட்ரெஸ் கலர் என்னது?
சண்டே சர்ச்சுக்கு நான் போட்டு போன ட்ரெஸ் கலர் என்னன்னு கேக்குறான்.
இந்த சண்டே சர்ச்சுக்கு போட்டு போன கலரா
ஆமா ஆமா,
இது கண்டிப்பா சொல்லிட மாட்டாங்க.
இது? இது இல்லை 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 இல்லை, சேலை தானே, சேலை தான் கட்டியிருந்தா.
ஆமா,
இரு ஒரு நிமிஷம். ஓ, பீட்ரூட் கலர் தானே?
இல்ல,
ஆ
இல்ல, என்னோட சுடிதார் கலர்.
அதான், அது பீட்ரூட் தானே?
அது பீட்ரூட் கலர் கிடையாது, மெரூன்.
மெரூனா பீட்ரூட்டா? ஆ ரைட்டு, எல்லாம் ஒன்று தான். கரெக்டாக சொல்லிட்டேன்.
அப்படி இதெல்லாம் கிடையாது.
இல்லை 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 இல்லை, அது
இதுவா அதுவான்லாம் அது
பீட்ரூட் கலர் மெரூன் வேறப்பா.
ரெண்டும் வேற தான்.
வேற வேற.
ஆனால் நான் அதை தான் பீட்ரூட், நான் அதை தான் பீட்ரூட் கலருங்க, அம்மா மெரூன்காங்க.
ஆமா, பீட்ரூட் ரெட் கலர் மாதிரி.
அது கொஞ்சம் பீட்ரூட் கலர் மாதிரி தான் வரும். அதனால இது இல்லை இல்லை, இது கிடையாது, இது கிடையாது, இது கரெக்டு தான்.
நீங்க இப்படி எல்லாம் கரெக்டா சொன்னீங்கன்னா இவங்க கிடையாது, சண்டை போட்டுக்கோ.
மூணு சொல்லியாச்சு. ம் ம் ம்
சரி விடு விடு. அடுத்த கொஸ்டின் கேட்போமா?
ஆ
அடுத்து
Sing in the rain.
Ryan birthday சொல்லுங்க.
ரியான் பர்த்டேயா?
என்னோட பர்த்டே
இயரா? இயரா date?
டேட்டு ஃபுல்லா date.
Year இல்ல, date ஃபுல்லா, date of birth.
Date of birth
என்ன இப்படி யோசிக்காங்க?
இதுக்கு
August August
August
August
August
15?
8 8
August 8?
8ஆ?
8. ஆமாம், இல்லை
எவ்வளோ யாரு வேண்ட
சரி.
29th 29th. இல்லை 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 இல்லை,
29தா?
ஐயோ ரொம்ப பெரிய டஃப்
ஆன்சர் சொல்றேன்.
எட்டாவது மாதம், எட்டாவது மாதம்
ஆயிருச்சு. ஐயோ 18?
பக்கத்துல வந்துட்டாங்க, பக்கத்துல வந்துட்டாங்க.
14வது வருஷம்,
14வது
தப்பு.
2014, 2014 August.
வருஷம், 2014.
Date date
date
Date வந்து
date
முக்காம விட மாட்டேன்.
14 14.
முக்கல முக்கல முக்கல
என்ன என்னன்னு சொல்லுங்க.
date 3, date 3.
முக்கல. date 3 முக்கல.
ஓகே ஓகே. ஏ ரெண்டாவது தடவை புக் வாங்குறாங்க.
எத்தனாவது தேதின்னு சொல்லுங்க.
டே 3
3 August 3.
ஆ, August 3?
August 3.
சரி, நீங்க இப்படி சொதப்புனதுனால ஏன் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
August 3. One date of birth, one data,
date சொல்லுங்க.
சரியான easy.
Date and month சொல்லுங்க.
ஒன் டேட்டும் மந்த்தும் ரெண்டாவது மாதம் மந்த்து.
ரெண்டாவது மாசம். மந்த் ரெண்டா?
ஆமாம், டேட்டு 2ஆம் தேதி, 2ஆம் தேதி ஜூலை.
சரி.
ஜூலையா? ஏப்பா ஏப்பா, முக்குங்க முக்குங்க, ஏ முக்குங்க முக்குங்க, முக்கணும் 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 முக்கணும்.
முக்கணும் முக்கணும்.
கரெக்ட், எது கரெக்டுன்னு சொல்லுங்க.
ஆகஸ்ட்
ரியானுக்கும் எனக்கும் ஒரே ஒரு நாள் தான் முன்ன பேர்.
ஒரு நாளா? ரைட்டு, கரெக்டு.
அவங்க செகண்ட், ஆகஸ்ட் செகண்ட்.
அவனுக்கு தேர்டுன்னு சொல்லியிருக்கு. அப்ப எனக்கு செகண்ட். இத வச்சு கூட
ஓ, உனக்கு செகண்டு.
ஏ முக்குங்க முக்குங்க, ஏ மூணாவது தடவை மூணாவது தடவை மூணாவது தடவை, ஏ மூணாவது தடவை முக்கு வாங்குறாங்க.
ஏ இரு இரு இரு.
ஐயோ பாவம், ஒரு தடவை மட்டும் லைசன்ஸ் தொடச்சு விடுமா?
எத்தனை கொஸ்டின் இருக்கு? எத்தனை கொஸ்டின் இருக்கு?
நீங்க தப்பா சொன்னீங்கன்னா கொஸ்டின் எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கும் பாத்துக்கோங்க.
சரி, இப்போ ஒரு டவல் எடுத்துட்டு வாமா பாப்பா. ம் ம் சரி, எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்கு?
4.
நாலு கொஸ்டின் கேட்டு மூணு தடவை முக்கு வாங்கிட்டீங்க, ஒரே தடவை தான் தப்பிச்சிங்க.
4 கொஸ்டினா? சரி சரி சரி, என் புள்ள தான் என்கிட்ட பாசமாக இருக்கு.
உங்க பிள்ளையும் வேறதான்.
சரி பார்ப்போம்.
சரி, அடுத்து உனக்கா சொல்லி தரணும்.
எத்தனாவது கொஸ்டின் வர்றது? எத்தனாவது கொஸ்டின்?
அஞ்சாவது, ஃபிஃப்த் கொஸ்டின்
அஞ்சாவதா? ம் ம் அஞ்சாவது கொஸ்டின் கரெக்டாக சொல்லிடணும்.
சொல்லிடுவேன்.
சொல்லிடணும்.
இவளுக்கு
என்னதா குசு குசுங்க குசு குசு.
ஆ சரி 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 சரி. இவானாவோட ஃபேவரட் ஃபுட் என்ன?
இவானாவுக்கு வந்து ரெண்டு சொல்லலாம் சரியா? அவ ரெண்டு இது நல்லா இது பண்ணு சாப்பிடுவா.
சரி, அது அது பாப்பாவே அதுக்கு வந்து மார்க் கொடுத்துக்கிடுவா.
இவானாவுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து
பாப்பா நீனே சொல்லு சரியா? அப்பா சொல்றது கரெக்டா இல்லையா நீனே இது பண்ணு.
சிக்கனும் ஃபிஷ்ஷும் பிடிக்கும்.
அப்படியா?
கரெக்டாவா?
கரெக்டா?
உண்மையை சொல்ல, உண்மையை சொல்லணும்னா ஃபிஷ்ஷு
ஏ
சிக்கன் ஃபிஷ்ஷும் பிடிக்கும், சிக்கனும் பிடிக்கும்.
தான் அவளுக்கு பிடிக்கும்.
ரெண்டும் பிடிக்கும், ரெண்டும் பிடிக்கும்.
ஆ பாரு பாரு பாரு, உங்களை முக்குங்க உங்களை முக்குங்க உங்களை முக்குங்க.
ரெண்டு பிடிக்கும் அப்போ. சரி, அப்புறம் சரி, நம்ம ஃபேமிலியில ஒருத்தவங்களை பத்தி சரியா?
ம் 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 ம்
ரியா வந்து என்ன ஸ்டாண்டர்ட் வந்து முடிச்சு என்ன ஸ்டாண்டர்ட் போறா?
ரியாவா? ரியா வந்து ரியான் வந்து
ரியா பா, ரியான்.
ரியான். எங்க வீட்ல ரியான் ஒரு இது ரியான், அது ரியா.
ஆனா ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் லெட்டர்.
7 முடிச்சு 8 போறா.
7 முடிச்சு பரவாயில்ல, தப்பிச்சிட்டாங்கடா தப்பிச்சிட்டாங்கடா
செவன்த்து முடிச்சு 8 போறா.
ரொம்ப
ரியானே தப்பிச்சிட்டாங்க.
மண்டிக்கின்னாரு மண்டிக்கின்னாரு.
ஈஸி, அது ரொம்ப ஈஸி இல்ல.
ரொம்ப ஈஸி ஆயிட்டோம்.
இது ரொம்ப ஈஸி.
அப்போ ஒரு டஃப்பான கொஸ்டின் கேட்போமா அப்பாட்ட?
ரீசெண்டாக தான் இப்போ இதாகுச்சு, புது நன்மை
கேளுங்க.
டஃப்பா
நடந்துச்சு,
ம்
டஃப்பா கேட்போமா?
அதனால கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு லைனும்
பாப்போம்.
என்ன கேட்கலாம்?
ஒன்றா அப்படின்னு
ஆ
என்ன கேட்கலாம் அப்பாட்ட? டஃப்பா என்ன கேட்கலாம்?
டஃப்பாக என்ன கொஸ்டின் கேட்பீங்க? கேளுங்க பார்ப்போம். எல்லாமே ஈஸி.
உங்க மேரேஜ் டேட் எங்க?
என்னடா ஏ இது அன்னைக்கு அந்த கேம்னு கேட்டிருந்தில்ல, அது வேற.
மாட்டிக்கணும் ஒரு மாட்டிக்கணும்.
அது வந்து என்கேஜ்மெண்ட் டேட், இது மேரேஜ்.
அது என்கேஜ்மெண்டா? 29 2012.
இடையில உள்ளது யார் சொல்லுவா மாசத்தை? ரெடியா ரெடியா இருந்துக்கோங்க.
மாசம் இரு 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 இரு.
10 கவுண்ட் பண்றதுக்குள்ள இனிமே கவுண்டிங் சரியா?
மே மே சரியா?
1
மேயா ஏப்ரலா மேயா?
1
ஏப்ரலா மேயா?
ரெண்டுமே இல்ல.
2
ஆ எந்த மாசம்?
முக்கு முக்கு முக்கணும் முக்கணும்
3.
எந்த
இல்ல இல்ல முக்கணும்.
முக்கணும் முக்கணும்.
மாசம் சொல்லு? எந்த மாசம்?
ரெண்டு சாய்ஸ் நீங்க சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான்.
29. கரெக்ட் ஆன்சரை சொல்லு.
29 சொல்லியாச்சு.
போ போ இப்ப போகிற உயிர் ஆன்சரை தெரிஞ்சிட்டு போட்டு.
2012 கரெக்ட். இடையில உள்ள மாசம் வந்து தப்பு. 6
ஆன்சர்
6 ஆறாவது மாசம்.
சரி ரைட்டு, நானே முக்கிடுதேன்.
ஆறாம் மாசம். ஏ முக்கிங்க முக்கிங்க.
இதுக்கெல்லாம் பயங்கரமா முக்கணும்.
ஏய் ஏய்.
நான் வரலப்பா, உள்ளே இருந்துடுதேன். நான் அடிக்கடி முக்கிறிய.
நாலாவது தடவை முக்கு வாங்குறேன்.
எத்தனை கொஸ்டின் முடிஞ்சிருக்கு?
5 6.
சரி, நிறைய கேட்டாச்சு. இன்னும் லாஸ்ட் ஒரு கொஸ்டின் சரியா?
என்ன கொஸ்டின்?
லாஸ்ட் கொஸ்டின் இவனாக்கா சொல்லணும்.
என்னோட ஹாபி
ரியானோட ஹாபி என்னது?
ரியானோட ஹாபி டிராயிங் பண்ணுது.
ரொம்ப ஈஸியா போச்சு, தப்பிச்சிட்டாங்க பாவம். ஏன்னா நிறைய தடவை முக்கிருக்காங்கல்ல. சரி, இவானோட ஃபேவரேட் வெஜிடபிள் என்னது?
இவனோட ஃபேவரட் வெஜிடபிள் வந்து பாப்பா காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கா?
காலிஃப்ளவரும் கேரட்டும்
கேரட்.
கேரட்டுமா?
கேரட்டு.
கேரட்டுன்னு சொல்லு.
காலிஃபிளவர் நீங்க சொன்னதுனால அந்த பிள்ளை பாவம் பார்த்து உங்களை சரி சொல்லிருக்கு.
இல்ல இல்ல, உனக்கு காலிஃபிளவர் பிடிக்காதுல்ல,
ஃபேவரட்
என்ன பிடிக்கும்?
பிடிக்கும்.
அடிச்சு விடுவேன். உனக்கு தக்காளியும் கேரட்டும் தான் பிடிக்கும்.
தக்காளி இல்லை பாப்பா, நீ யாருக்கும் பயப்பட தான்.
தக்காளி
உனக்கு எந்த காய் ரொம்ப பிடிக்குமா?
கேரட்டு.
கேரட்.
காலிஃப்ளவர் பிடிக்காதா?
காலிஃப்ளவர் ரொம்பலாம் பிடிக்காது.
காலிஃபிளவர் சாப்பிட மாட்டான்.
கேரட் ரொம்ப பிடிக்குமா?
அப்பா அப்பா முக்கு, அப்பா முக்கு, அப்பா முக்கு, முக்கு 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 முக்கு.
முக்குங்க முக்குங்க, ரெடி.
முக்கிங்க முக்கிங்க, நல்லா முக்கிங்க.
ஏ
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குங்க.
அவங்க வெயிலுக்கு நல்லா இருக்குன்ட்டு நல்லா முக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
வெயிலுக்கு சூப்பரா இருக்கு, சுகமா இருக்கு.
சரி, அடுத்து சரி, நம்ம ரியானோட ஃபேவரட் வெஜிடபிள் சொல்லுங்க.
ரியானோட ஃபேவரட்
வெஜிடபிள்
வெஜிடபிளா? அவன் வெஜிடபிளே சாப்பிட மாட்டானே அவளுங்க.
அதுக்கு ரியான் தான்.
ஃபேவரட் வெஜிடபிள்னா
எனக்கு பிடிக்காது வெஜிடபிள்.
கரெக்ட் தான், அதான் ஆன்சர். நான் உங்களை காப்பாத்தி விட்டுருவேன்.
அப்படின்னா வெஜிடபிள் பிடிக்காதுலாமா?
அவங்க பிடிக்காது.
ரைட், என் புள்ளதான்.
சூப்பர் சூப்பர். சரி பரவாயில்ல, அவ்வளவுதான்.
ரைட், அவ்வளோதானா?
ஆமா
சரி, இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்கேன்.
சூப்பர். என்ன ஒரு கொஸ்டின் பாப்பாவுக்கு?
சரி, பாப்பா சைட்ல இருந்து ஒரே ஒரு கொஸ்டின்.
சரி, பாப்பா சைட்லேருந்து ஒரே ஒரு கொஸ்டின் என்னன்னு பாப்போம். கேளுமா, கேளு.
என்னோட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரூட் என்ன? ரொம்ப ரொம்ப.
உனக்கு ரொம்ப அது உங்க அப்பா கரெக்டா கண்டிப்பா சொல்லிடுவாங்க.
ரொம்ப
ரொம்ப ஈஸிமா.
இவளுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் எல்லா பழங்களும் தான் நல்லா சாப்பிடா இவ. இது நம்ம தர்பூசணி தானே?
நம்மையா?
தர்பூசணி தானே?
Watermelon and orange.
முக்குங்க.
Orange வாட்டர்மெலன் ரெண்டும்.
orange தான் ஃபர்ஸ்ட்.
ஆரஞ்சு தான் ஃபர்ஸ்ட்.
வாட்டர்மெலனும் பிடிக்கும்லாமா? ஆ, ஆரஞ்சும் வாட்டர்மெலனும் இது தெரிஞ்சு.
வாட்டர் மண்ணு யாருக்குமே.
ஓகே, டக்கு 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 டக்கு.
சரி, பரவாயில்ல ஏதோ.
ஆ ரைட், வேற என்ன?
சரி, இந்த கேம் இதோட முடிஞ்சு.
ம் ஓகே, இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். எல்லாத்துக்கும் பை பை, டாடா
பாய்.
டாடா
டாடா.
டாடா.
டாடா.